الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாளாந்தம் நாம் எடுத்து பார்த்தால் ஒவ்வொரு பகுதியாக பார்க்கிற போது இதை மட்டும்தான் அவர்கள் செய்திருப்பார்களோ என்று யோசிக்கிற அளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை ஒரு அற்புதமான வாழ்க்கையாக இருந்திருக்கிறது. இப்போ திக்ர் என்கிற பகுதியை எடுத்தால் திக்ர் வேற, துஆ வேற. திக்ர் என்கிற பகுதியை எடுத்தால் முழுக்க முழுக்க என்ன திக்ர் தான் செய்து கொண்டிருந்தார்களோ என்று யோசிக்கிற அளவுக்கு திக்ர். குடும்ப வாழ்க்கை என்கிற பகுதி எடுத்தால் குடும்ப வாழ்க்கை தான் முழுக்க அவர்கள் கவனம் செலுத்தினார்களோ என்கிற அளவுக்கு நம்ம யோசிக்கலாம். சமுதாய பணிகள் என்று எடுத்தால் முழுக்க முழுக்க சமுதாய பணிகளில் தான் அவர்கள் ஈடுபட்டார்களோ என்று யோசிக்கிற அளவுக்கு வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையே ஒரு அற்புதம், ஒரு முஅஜிஸத். அந்த அடிப்படையில் தான் அவர்களுடைய பிரார்த்தனைகள், சுப்ஹானல்லாஹ், எவ்வளவோ துஆக்களை அவர்கள் நாளாந்தம் ஓதிக்கொண்டிருந்திருக்கிறார்கள் என்பதை ஹதீஸ்களை படிக்கிற போது நம்ம பார்த்து ஆச்சரியப்பட வேண்டியிருக்கிறது. அவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக ஓதி வந்த ஒரு துஆ, அதிலும் குறிப்பாக ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு அவர்கள் ஓதி வந்த ஒரு அருமையான துஆ இருக்கிறது, எல்லோருக்கும் தேவையான ஒரு துஆ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ அஊது பிக மின் அன் உரத்த இலா அர்தலில் உமர் வ அஊது பிக மின் ஃபித்னத்தி துன்யா வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் கப்ர். நாலு விஷயம், நாலு வார்த்தைகள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல், இது ஒன்று. அடுத்ததாக வ அஊது பிக மின் அன் உரத்த இலா அர்தலில் உமர். அடுத்தது வ அஊது பிக மின் ஃபித்னத்தி துன்யா. நாலாவது வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் கப்ர். உண்மையிலேயே இந்த துஆ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு ஓதி வந்தார்கள் என்பதை சஹீஹ் முஸ்லிமிலே, இது சஹீஹ் புகாரியிலே நாம் பார்க்கிறோம். இது போன்ற பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த துஆவினுடைய அர்த்தம் மிக ஆழமானதாகும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுபுன், யா அல்லாஹ் உன்னிடம் கோழைத்தனத்திலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
கோழைத்தனம். ஒரு முஸ்லீம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் கோழையாக இருக்கக்கூடாது. அறிவுபூர்வமானவனாக, நாகரிகமானவனாக, அஹ்லாக் உள்ளவனாக, சட்டங்களை மதிக்கக்கூடியவனாக இருக்கிற அதே நேரத்தில் அவன் துணிச்சலானவனாகவும் தைரியம் உள்ளவனாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவன் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறான், கலாகதிரை நம்பி இருக்கிறான், மறுமையை நம்பி இருக்கிறான். அதே போல மலக்குகள், வேதங்கள், ரசூல்மார்களை நம்பி இருக்கிறான். கலாகதிரை நம்பி இருக்கிற, அல்லாஹ்வை நம்பி இருக்கிற ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவன் தெளிவோடும் உறுதியோடு இருப்பான். இந்த உலகத்தில் லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் விதித்ததை தவிர வேறு ஒன்றுமே எனக்கு நடக்காது. ஒருவன் எனக்கு அடிக்க முடியாது, என்னை காயப்படுத்த முடியாது அல்லாஹ் நாடாமல். இந்த அகீதாவை, இந்த கொள்கையை சிறு பருவத்திலிருந்து சஹாபிய சிறுவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகட்டி வந்தார்கள். ஒரு சிறிய சஹாபியை தன்னுடைய வாகனத்தில் பின்னால் வைத்துக் கொண்டு சொல்கிறார்கள், யா குலாம் இன்னி உஅல்லிமுக கலிமாத், சிறுவனே நான் உனக்கு சில விஷயங்கள் சொல்லித்தர போறேன். இஹ்ஃபதில்லாஹ யஹ்ஃபதுக், அல்லாஹ்வுடைய சட்டங்களை நீ பேணி நடந்தால் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். இஹ்ஃபதில்லாஹ தஜிதுஹு துஜாஹக், அல்லாஹ்வுடைய சட்டங்களை நீ பேணி நடந்தால் அல்லாஹ்வுடைய உதவியை உன்னுடைய கண் முன்னால் காண்பாய். இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேள். என்ன, அவன் தான் கனி, அவன் தான் தர முடியுமான சக்தி உள்ளவன். எனவே நீ மனிதர்களில் தங்கி இருந்து பழகாதே, நீ கேட்டால் அல்லாஹ்விடம் கேள். வைதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், சின்ன பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க, இது பேரண்ட்ஸுக்கு ஒரு வழிகாட்டல். வைதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், நீ உதவி கேட்பதாக இருந்தால் அல்லாஹ்விடம் போய் உதவி கேள். இஅலம், கொஞ்சம் அகீதாவுடைய பெரிய ஒரு பேஸை, ஒரு அடிப்படையான விஷயத்தை போடுகிறார்கள். அறிந்து கொள், அன்னல் உம்மத லவிஜ்தமஅத், சிறுவனே இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். முடியுமா? அவர்களால் முடியாது. உலகமே ஒன்று சேர்கிறது. ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், எம்பிக்கள், பணக்காரர்கள், படித்தவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்கிறார்கள். உனக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள். முடியாது. அப்படி ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியிருந்தாலே தவிர. சுபஹானல்லாஹ். அதே போல இந்த உலகமே ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு தீங்கு செய்ய நினைக்கிறது, அதுவும் நடக்காது. அப்படி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியிருந்தாலே தவிர. ருஃபிஅத்தில் அக்லாம் வ ஜஃபத்தி சுஹஃப், பேனாக்கள் எல்லாம் உயர்த்தப்பட்டு விட்டன, ஏடுகள் காய்ந்து விட்டன. இந்த அகீதாவை பிள்ளைகளுடைய உள்ளத்தில் ஸ்ட்ராங்காக போட்டு வளர்ப்போமாக இருந்தால் தைரியசாலிகளாக இருப்பார்கள், கோழைகளாக இருக்க மாட்டார்கள். அப்போ ஒரு முஸ்லிம் கோழைத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும், தைரியமாக வாழ வேண்டும். அதற்காக ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுபுன், கோழைத்தனத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். அதோடு சேர்த்து வல் புகுல், கஞ்சத்தனம். தாரவன் அல்லாஹ், தாராளமானவனாக ஒரு முஸ்லிம் இருக்க வேண்டும். தயாள தன்மை உள்ளவன், ஜெனரஸ் என்று சொல்லுவோமே, அந்த ஜெனரஸாக ஒரு முஸ்லிம் இருக்க வேண்டும். நாளைக்கு வேணும், நாளை அண்டைக்கு வேணும், சேர்த்து சேர்த்து வைக்கிறது அவர் சாப்பிட்றதும் இல்லை, பிள்ளைகளுக்கு கொடுக்கறதும் இல்லை, அனுபவிக்கிறதும் இல்லை, எல்லாம் பேங்க்லையும் நிலமாகவும் வேறு சொத்துக்களாக அப்படியே இருக்கும். சதக்கா கேட்டா கிடையாது. மல்டி பில்லியனராக இருப்பார், சதக்கா கேட்டு போனால் 1000 ரூபா 10,000 ரூபா கூடினா 1 லட்சம். அவருக்கு முடியும் 1 மில்லியன் சதக்கா கொடுக்க. ஆனா கஞ்சத்தனம். வாப்பா பிள்ளை காசிரிக்கு பிள்ளைகளுக்கு செலவழிக்க மாட்டார். நிறைய கணவன்மார் இருக்கிறார்கள், சுப்ஹானல்லாஹ், மனைவியுடைய விஷயத்தில் பகீல், கணக்கு பார்த்து பார்த்து கேட்ட நியாயங்கள் சொல்றது. இந்த புகுல் என்கிற கஞ்சத்தனம் மூமினிடம் இருக்கக்கூடாத ஒரு, அதுக்காக வீண் விரயம் செய்யுங்கள், ஆடம்பரம் செய்யுங்கள் என்றும் ISLAM சொல்லவில்லை. தாராள தன்மை உள்ளவனாக ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும். எனவே டெய்லி துவா கேளு, 5 வக்தும் கேளு. என்ன? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுபுன் வல் புக்ல். இரண்டாவதாக வ அஊது பிக மின் அன் உரத்த இலா அர்தலில் உமுர். சுப்ஹானல்லாஹ், தள்ளாத வயதுக்கு முதுமையிலும் அந்த மோசமான முதுமையை அடையாமல் என்னை பாதுகாத்து விடு. அன்புள்ள சகோதரர்களே, உண்மையில் இது ஒரு தனி தலைப்பில் பேச வேண்டிய ஒரு விஷயம். இது இந்த எல்டஸ்ட் சைக்காலஜி. இன்றைக்கு எல்லாரும் பேசுற என்ன, ஸ்கூல்ல படிப்பிக்கிறாங்க சில்ட்ரன் சைக்காலஜி, டீச்சர்ஸுக்கு சில்ட்ரன் சைக்காலஜி தான் எல்லாரும் விரும்பி ஒரு பாடமாக எடுப்பார்கள். சிறுவர் உளவியல், சின்ன பிள்ளைகள் உள்ள, கண்டிப்பாக சின்ன பிள்ளைகளுடைய உளவியல் பார்க்கப்பட வேண்டும். ஆனால் அதை போல முதியோருடைய உளவியலும் கடுமையாக கவனிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதன் முதுமை அடையும் போது நிறைய மன உளைச்சல்களுக்கு அவன் உள்ளாகிறான். அரசாங்கமும் கைவிட்டுரும். என்ன சொல்லுது, இது பிறகு 60 வயசுக்கு பிறகு 65 வயசுக்கு பிறகு நீ இந்த லாயக்கு இல்லை, நீ வீட்டுக்கு போ, பென்ஷனை கொடுத்து அனுப்புது. சமூகத்தில் உள்ளவர்கள் அவர் ஒரு வைஸ் மேன், அவர் ஒரு நல்ல அனுபவசாலி, ஒரு முதிர்ச்சியான மனிதர் என்று கூப்பிட்டு அவரை பயன்படுத்துதான்னு கேட்டால் வீட்டை பிள்ளைகளை என்ன சொல்லுது, பாப்பா உங்களுக்கு இப்போ வயசு போய்த்து, நான் பேசுறது உங்களுக்கு விளங்காது. இப்படி பிள்ளைகள் ஒதுக்குகிறார்கள், மனைவி ஒதுக்குகிறார், பெரிய மனைவி உளைச்சலுக்கு உள்ளாகிறார்கள். அப்ப அலைந்து திரிவார்கள், யாராவது கூப்பிட மாட்டாங்களா, யாராவது பேச வர மாட்டாங்களா. இதிலும் அடுத்த கட்டம் இருக்கு, முதுமையில் உள்ள முதுமை. ஒரு 60 வயதுக்கு பிறகு அரசாங்கம் நினைக்குது முதுமை தான் பென்ஷன் போடுங்கன்னு சொல்லுது.
அந்த முதுமையில் ஏற்படுற முதுமை ஒன்று இருக்கிறது, அறுதலுல் உமுர். அந்த நிலைக்கு போகும்போது மூளையில் உள்ள செல்கள் எல்லாம் பலவீனம் அடைந்து அவர் ஒரு புத்தி பேதலிப்புக்குள்ளாகுவார். இம்பலன்ஸ்ட், சமநிலையை அவர் இழப்பார். அப்படி இழக்கிற நேரத்தில் ISLAM அவரை அனுசரிக்கிறது. மிக இந்த உலகத்தில் இந்த எல்டர் சைக்காலஜியை பற்றி குர்ஆனை விட அல்லாஹ்வுடைய தூதரை விட மிக தெளிவாக பேசி யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். பாருங்க, நீங்க அந்த குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா தௌஹீதை பற்றி பேசுகிற ஒரு முக்கியமான வசனம், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா, அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டு விட்டான் என்று சொல்லிட்டு அடுத்தது என்ன சொல்லணும் என்று நம்ம எதிர்பார்ப்போம். ரசூலுல்லாஹ் பற்றி சொல்லணும். ஆனால் என்ன சொல்றான்? வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹு அக்பர். உங்களுடைய பெற்றோரோடு நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எந்த ஏஜாக இருந்தாலும் சரி, இளமையான பெற்றோராக இருந்தாலும் சரி, முதுமையான பெற்றோராக இருந்தாலும் சரி, பெற்றோரோடு நீ நல்ல முறையில் நடக்க வேண்டும். அல்லாஹ்க்கு அடுத்தது பெற்றோர் தான் உனக்கு. அனிஷ்குர்லி வலி வாலிதைக், இன்னும் ஒரு இடத்துல சொல்றான், நீ எனக்கும் நன்றி செலுத்த வேண்டும், உன்னுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ்க்கு அடுத்தது பெற்றோர். இதுல வபில் வாலிதைன் இஹ்சானான்னு சொல்லிட்டு அடுத்தது அல்லாஹ் சைக்காலஜி பேசுகிறான். இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா. மனிதனே, உன்னுடைய பெற்றோர் உன்னிடம் இருக்கிற போது, அவர்கள் ரெண்டு பேருமோ அல்லது ஒரு ஆளோ முதுமையை அடைந்து விட்டால், ஃபலா தகுல்லஹுமா உஃப், அவர்களை பார்த்து நீ சீ என்று சொல்லாதே. உஃப்ன்றது அரபிகள் வெளிநாட்டில் ஹவுஸ்களில் வேலை செஞ்சவங்களுக்கு தெரியும். அந்த பேசிட்டு போகல அரபின்னு உஃப் பண்ணுவாங்க. உஃப்ண்டானே நம்மளோட பாஷையில் வாயை பொத்து, வாயை மூடு, பேசாத என்றது தான் அந்த உஃப். நம்ம தமிழில் சொல்லக்குள்ள அதை சீண்டு மொழிபெயர்க்கிறோம். உம்மா அப்பா பார்த்து வாயை மூடுங்கன்னு சொல்லப்படா. வலா தகுல்லஹுமா உஃப், ஏன் சொல்றான் அல்லாஹ் ஸ்பெஷலா அவர்கள் முதுமை அடைந்த பிறகு? முதுமை அடைந்ததுக்கு பிறகு அவங்க நினைப்பாங்க, நான் தான் உன்னை வளர்த்தது, நான் தான் உன்னை ஆளாக்கினது, நான் எவ்வளவு அனுபவசாலி, அப்போ அவங்க பேசிட்டே இருப்பாங்க. ஆனால் அவர்களுடைய மூளையில் உள்ள செல்கள் பலவீனம் அடைந்திருப்பதை அவர்கள் உணர மாட்டார்கள். எனவே பொருத்தமற்ற இடத்தில் பொருத்தமில்லாத விஷயங்களை பேசுவார்கள். அந்த நேரத்தில் நீ அவர்களுடைய உளவியலை அனுசரிக்க வேண்டும். நீ வாயை மூடுங்க அல்லது வா பழுமிட்டு போங்க என்று சொன்னால் அவர் நொந்து போவார். வலா தகுல்லஹுமா உஃப் வலா தன்ஹர்ஹுமா. சில நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்து குறுக்கிடுவார்கள். உன்னோட மனைவி உன்னிடம் குறை சொல்லுவார்கள்.
உன்னுடைய பிள்ளைகளை பற்றி குறை சொல்லுவார்கள், உன்னுடைய பிள்ளையோடு அவர் போட்டி போடுவார், உன்னுடைய பிள்ளையின் மீது பொறாமைப்படுவது போன்று அவர் நடந்து கொள்வார், உன்னுடைய மனைவி அழக்கூடிய அளவுக்கு அவர் நடந்து கொள்வார். அந்த நேரத்தில் நீ பலன் இழந்து விடாதே, நீ நிதானமாக இரு, உன்னுடைய பெற்றோரை நீ துரத்தி விடாதே. அவர்கள்தான் இந்த உலகத்தில் நீ இன்று மனிதனாக நிற்பதற்கு காரணமே அவர்கள்தான், உன்னுடைய மனைவி அல்ல. எனவே உன்னுடைய மனைவிக்காக உன்னுடைய பெற்றோரை உன்னுடைய வீட்டிலிருந்து நீ துரத்தி விடாதே. வலா தன்ஹரூமா. அது மட்டுமல்ல, இந்த வயதை அவர்கள் அடைகிற போது அவர்கள் உன்னிடத்தில் அன்பையும் இரக்கத்தையும் அவர்களோடு நீ பணிவாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விரும்புவார்கள். எனவே வஹ்ஃபிர் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, அவர்களுக்கு அன்பு, பணிவு, இரக்கம் என்பதை நீ காட்டு, உன்னுடைய இறக்கை அவர்களுக்கு தாழ்த்தி என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்ப பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு உண்மையை அல்லாஹு தஆலா மிக கடுமையாக நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறான் என்று. இப்ப அந்த முதுமை என்பது உண்மையிலேயே மனிதனுக்கு ஒரு சோதனையான கட்டம். அதிலும் முதுமையை இரண்டாக பிரிப்பார்கள். அந்த முதுமையில் கடுமையான முதுமை, அந்த முதுமைக்கு போனால் நீ நோன்பு பிடிக்க தேவையில்லை. இஸ்லாம் சொல்லுது, உன்னோட வசதி இருந்தா ஃபிதியா கொடுத்துட்டு போ, இல்லைண்டா அதுவும் தேவையில்லை. நீ நின்று தொலையலும்டா நின்று தொழு, இல்லாட்டி உட்கார்ந்து தொழு. அப்படி உன்னால தொழவே முடியலைன்னு சொன்னால் அதுவும் பிரச்சனை இல்லை உனக்கு. சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீன். அவனுடைய ஹிக்மத், அவனுடைய படைப்பில் உள்ள அவனுடைய அந்த தன்மைகள் எவ்வளவு அழகாக அல்லாஹு தஆலா டிசைன் பண்ணி எவ்வளவு அழகாக வழிகாட்டி இருக்கிறார் என்று பாருங்கள். இப்ப இந்த முதுமையான வயதுக்கு போவது என்பது மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை உண்டாக்கக்கூடிய நிலையாகும். நம்ம துஆ கேட்கணும், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அன் உரத்த இலா அர்தலில் உமுர். அதே போல வ அஊது பிக மின் ஃபித்னத்தி துன்யா, உலகத்தில் உள்ள சோதனைகளிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். ஃபுல்லா ஃபித்னா. உலகத்தில் இன்றைக்கு ஃபித்னா எப்படி வெளிப்பட்டிருக்கிறது? ஃபித்தனுன் தமூஜு கமௌஜில் பஹர், கடல் அலை வீசுவது போல ஃபித்னாக்கள் வீசும் என்று சொன்னார்கள். அப்படித்தான் ஃபித்னா வீசிட்டு. ஃபித்னாவை பார்த்துட்டு சொல்லுவானா ஹாதிஹி ஹாதிஹி என்று. ரசூலுல்லாஹ் முன்னறிவிப்பு செய்த ஃபித்னா இதுதான் இதுதான் என்று சொல்லுவானாம். துரக்கிகு பஅதுஹா பஅதா, ஒரு ஃபித்னா வர அடுத்த ஃபித்னா வந்து பழைய ஃபித்னாவை சிம்பிள் ஆக்கிரும்ன்றாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். நேற்று ஒரு ஃபித்னாவை பார்த்து இப்படி கண் புருவமெல்லாம் உயர்த்தி சுப்ஹானல்லாஹ் இப்படியெல்லாம் நடக்குதான்னு சொல்லும்போது இன்றைக்கு நடக்கிற ஃபித்னாவால நேற்றைய ஃபித்னா சிம்பிள் ஆகிவிடும். சுப்ஹானல்லாஹ், இன்றைக்கு அப்படியான ஃபித்னா வலதும் இடதும் முன்னாலும் பின்னாலும் ஃபித்னா வீசிக்கொண்டிருக்கிற இந்த காலத்திலே இந்த துஆ மிக முக்கியமானதாகும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஃபித்னத்தி துன்யா.
அதே போல நம்ம மௌத்தாகுவது கன்ஃபார்ம். முதல் சந்திக்க போகிற இடம் கபர். அதனால தான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நரகத்தை பற்றி பேசும்போதெல்லாம் பெரிய அளவுக்கு இமோஷன் ஆக மாட்டாங்களாம், அழுவார்கள். ஆனால் கம்பேர் பண்ணும்போது கபரை பற்றி பேசுகிற நேரத்தில் கடுமையாக அழுவார்கள். ஏன் என்று கேட்ட நேரத்தில் அவங்க சொன்னா, ஃபர்ஸ்டா ஒரு மனிதன் சந்திக்க போகிற இடம் கபர் தான். அதற்குள் இருக்கிற ஃபித்னாவில் இருந்து அவன் பாதுகாக்கப்பட்டு விட்டால் அதுக்கு பிறகு எல்லாமே ஈஸி தானே. கபருக்குள்ள கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டானண்டா நிம்மதியா தூங்க போறான். மஹ்ஷரில் போன அர்ஷுக்குள்ள நிழல் கிடைக்க போகுது, அல்லாஹுடைய கேள்வி கணக்கு இலகுவாக போகிறது. கபருக்குள்ள மாட்டினா தான் உலகம் அழியும் வரைக்கும் கபருக்குள்ள வேதனை. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பிறகு மஹ்ஷரில் எழுப்பினது பிறகு நம்முடைய நிலைமை எப்படி இருக்க போகுதுன்றது அல்லாஹு ஆலம். அரிசிக்குள்ள நிழல் கிடைக்குமா அல்லது சூரிய ஒளி வெப்பத்திலே நிற்க வேண்டி வருமா? அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் நிறுத்தப்படும் போது என்ன நிலை? சிராத்துன்ற பாலத்தை கடக்கிறதுல நம்முடைய நிலை என்ன என்கிற நிறைய பயங்கரம் இருக்கிறது. எனவே கபருடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாப்பு தேடச் சொல்கிறார்கள், தேடுகிறார்கள். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு வந்த இந்த துஆ மிக அற்புதமான ஒரு துஆவாகும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஜுபுனி வல் புஹ்ல் வ அஊது பிக மின் அன் உரத்த இலா அர்தலில் உமுர் வ அஊது பிக மின் ஃபித்னத்தி துன்யா வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் கப்ர். இன்ஷா அல்லாஹ் இவ்வாறான துஆக்களை நாம் முடியுமானவரை அறிந்து பாடமிட்டு நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த நாம் எல்லோரும் முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.